அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான வார்த்தையை இன்று நீங்கள் பேசக்கூடாது. ஏனென்றால் உங்களது பேச்சில் இன்று உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கேட்டை தரலாம். எனவே கடுமையான பேச்சு இன்று வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். பலராலும் இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகம். உங்கள் சக்திக்கு மீறிய ஒரு செயலில் இன்று நீங்கள் ஈடுபட நிர்பந்திக்கப்படுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக காணப்படுகிறது. நீங்கள் செய்யும் செலவால் உங்களுக்கு எந்த நற்பயனும் இன்று ஏற்படுவது சிரமமே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் வித்தை இன்று உங்களுக்கு நல்லபடியாக நடக்கின்றது. ஒரு சிறு செலவு, ஆனால் வருவது ஒரு பெரும் வரவு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள் இந்த நாள். உற்சாகம் பல வகைகளில் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் உற்சாகம் நீங்கள் பெறுகின்ற அதிகப்படியான லாபத்தால் வரும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பும் நியாயமானதே. ஆனால் ஒன்றுக்கு பாதியாக வந்தது. மனதிலே ஒரு சிறு குறை இன்று உங்களுக்கு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்கள் பேச்சுக்கு அல்ல, உங்கள் கட்டளைக்கு எல்லோரும் பணிவார்கள். உங்களது ஆளுமை இன்று உயர்ந்து நிற்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி செய்த வேளையில் கிடைக்கவில்லை. இன்னும் சற்று கூடுதலான உழைப்பு தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் தோன்றி ஒரு நல்ல செயல் செய்து அந்த செயல் பலருக்கு நன்மையை தந்து அதனால் வரும் புகழினை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது மிகவும் நல்லது, போற்றுதலுக்கு உரியது, பாராட்டப்படுவோம் என்று நினைத்து ஒரு செயலை செய்ய அது மாறான பலனை இன்று தந்து விடுகிறது. இன்று எதையும் செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து செய்ய வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வேண்டாத சில பிரச்சனைகள் வருகின்றன. நீங்கள் அதை கவனித்தால் உங்களை அது பிடித்து கொள்ளும். அதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் வேறு வழியில் சென்றுவிடும். இதுதான் இந்த நாளின் சூட்சமம் உங்களுக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதுமையாய் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து புதுமையாய் ஒரு வேலையை செய்து ஒரு புது அணுகுமுறையில் செய்து நல்ல பலனை காண்பீர்கள். உங்களது புதிய உத்தி நல்ல பலனை கொடுக்கின்றது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால், உறவுகளால், குடும்பத்தாரால் சில கஷ்டங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இன்று ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. மற்றும் ஒரு மங்கள காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி வைப்பீர்கள் வெற்றிகரமாக. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் வீடு தேடி இன்று வருகிறது. தலையிடாதீர்கள், கண்டுகொள்ளாதீர்கள். தலையிட்டால் அவர்களை விட உங்களுக்கு பாதிப்பு அதிகம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். இந்த நாள் நீங்கள் எடுத்த செயல்கள் நீங்கள் நினைத்தது போல் விரும்பியது போல் வெற்றியை கொடுக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் பெயரை அல்லது வீண் பழியை உங்கள் மீது சுமத்துவதற்கும், அப்படி சுமத்தப்பட்ட காரணத்தால் ஒரு தன்னிலை விளக்கம் தரும் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுவதாகவும் இன்று காட்டுகிறது. சற்று கவனமுடன் இருங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நாள். ஒரு முக்கியமான ஒரு இடத்திற்கு ஒரு தேர்வு, அந்த தேர்வில் நீங்களும் கலந்து கொள்ளுகின்றீர்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது நடக்கும் நாள். நினைப்பது நடப்பது வேறு விஷயம், ஆனால் விரும்பியது நடப்பது கூடுதல் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. அந்த ஒன்று உங்களுக்கு பயன் தருவதாக இல்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் மற்றும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலனை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வீணாகும் என்று காட்டுகிறது. எனவே கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு இன்று உரிய மரியாதை கிடைக்கும். உங்கள் பேச்சு பலருக்கு ஒரு புது கருத்தையே ஏற்படுத்தும். ஒரு சிலர் எப்படி பேச வேண்டும் என்பதை இன்று உங்கள் மூலம் தெரிந்து கொள்வார்கள். இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.